வணக்கம். வலையொலியில் புதுமை செய்வோம். இது நான் உங்கள் allinallalgates. வணக்கம். நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் யார், எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்காக நான் உங்கள் allinallalgates நேரலையில் இணைந்திருக்கின்றேன். நண்பர்களே வணக்கம். இருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக உங்களோடு இணைந்து பேசுவதற்காக இணைந்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் ஹரிசாண்டல் லைவ்ல வந்திருக்கோம். அதனால கொஞ்சம் பேர் தான் பார்க்க முடியும். இது வந்து நம்முடைய நேரலை வந்து செட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரு முன்னோட்டமாக வெள்ளோட்டமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள், நம்முடைய அந்த வலைதளமான நம்முடைய யூடியூப் செட்டப் வந்து நம்முடைய ஸ்டுடியோ ரூம் வந்து எப்படி செட்டப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு வெள்ளோட்டம் முன்னோட்டமான நம்ம ஒரு பதிவு தான். அதனால் வரக்கூடிய நண்பர்கள் தாராளமாக கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம். யார் எங்கிருந்து இணைந்திருக்கின்ற தெரியப்படுத்துங்க. நான் உங்கள் allinallalgates. நேரம் கிடைக்கும் பொழுது நம்முடைய நேரலையை வந்து அவ்வப்போது வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் முழுமையான ஒரு கட்டமைப்பு செய்யப்படவில்லை. அதனால நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து நம்முடைய நேரலையில் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் வரக்கூடிய நண்பர்கள் உறவுகள் தாராளமாக இணைந்து கொண்டு நம்மளோட உரையாற்றலாம். அதற்காக அன்போடு வரவேற்கின்றோம். மகிழ்ச்சி. இன்றைய தினம் நம்முடைய நேரலை சிறப்பாக ஆரம்பித்திருக்கின்றோம். பார்க்கலாம் யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்ட்டு. குறைந்த நண்பர்களுக்கு மட்டுமே நம்முடைய அழைப்புதலான போய் சேரும்னு நினைக்கிறேன். அதனால அவங்க யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள், அன்பு சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்பது நான் உங்கள் allinallalgates. வணக்கம். இன்றைய நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 9:15 ஆயிடுச்சு. ஓமானை பொறுத்தவரை 9:15. ஸோ உங்களுடைய நீங்கள் எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய நேரத்தை தெரியப்படுத்துங்கள். வணக்கம் நண்பர்கள், உறவுகள், எங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்காக இணைந்திருப்பது நான் உங்கள் allinallalgates. சரியாக கேட்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நம்முடைய நேரலையானது போய் சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படியெல்லாம் வருகிறது அப்படின்றத பார்த்துடலாம். வணக்கம் நேரலை சொந்தங்களே, வணக்கம். சில நேரங்களில் நல்ல பாடல்கள்லாம் வந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இப்படியாக நம்முடைய நேரலையில் பல நேரங்களில் பல பாடல்கள் பதிவுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நம்முடைய நேரலை சிறப்பாக அடுத்தடுத்த காலகட்டங்களில் இன்னும் சிறப்பாக பயணிப்போம். அதற்காக முயற்சிப்போம். தொடர்ந்து நம்முடைய நேரலை தமிழிலே பேசிக்கொண்டு நம்முடைய நேரலை சிறப்பாக அமைந்து கொண்டு போகிறது. அதற்காக உங்களுடைய ஆதரவுகளையும் அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய தினம் ஒரு முன்னோட்டமாக உங்களோடு இணைந்திருக்கின்றேன். பார்க்கலாம். அண்ணா என்ன ஆளா காணாம எங்க போயிட்டோம் அப்படின்னு தானே நினைச்சிங்க. வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. சும்மா தெறிக்க விட போறோம். நம்ம கட்டமைப்பெல்லாம் பயங்கரமா இருந்துட்டு இருக்கு. அதற்காக நம்மளுடைய நேரம் எல்லோரும் முன்னோட்டமாக தான் நம்ம களை இறங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நேரலையில வந்திருக்க நண்பர்கள் அன்போடு வரவேற்போம். யார் எங்கிருந்து இணைந்திருக்கிறது தெரியப்படுத்துங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சிகரமா இருக்கும். வரக்கூடிய நண்பர்கள் 1 2 பேர் வந்து பார்த்துட்டு போறீங்க, அப்படியே போயிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் யார் எங்கிருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத நம்மளோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சிகரமா இருக்கும்.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா, ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள், உங்களோடு இணைந்திருப்பது நான் உங்கள் ஆளினால் கேட்ஸ். அன்று தினம் நம்முடைய கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக நேரலையில் நம்முடைய இலங்கை வானொலியின் குரலாய் பொங்கும் புனல் என்ற தலைப்பில் இணைந்திருந்தோம். நேரலை சொந்தங்கள் அத்தனை பேரும் சந்திப்பதற்காக நம்முடைய பொங்கும் பூங்குழல் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருந்தோம். இந்த தினம் மீண்டும் நம்முடைய நேரலை இணைந்திருக்கின்றோம். சொந்தங்கள் உறவுகள் யாரெல்லாம் எங்கிருந்து இணைகிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய வரவேற்கப்படுகிறது. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. நம்முடைய நேரலையில் பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் தான் வரும். அதனால ஒரு சில நண்பர்கள் தான் வந்து போவாங்க. வரக்கூடிய நண்பர்கள் உறவுகள் தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த தினம் ஒரு 15 நிமிடம் முன்னோட்டமாக நம்முடைய நேரலை எப்படியாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்பதற்காக இணைந்திருக்கின்றோம். பார்க்கலாம் யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இனிய சொந்தங்கள், இனிய உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். யார் எங்கிருந்து இணைகிறார்கள் பார்க்கலாம். சிங்கர்ஸ் எஸ்பிபி பாடல் அவர்கள் இல்லை, லிரிக்ஸ் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் எங்கேயும் எப்போதும் அந்த ஒரு பாடல்லாம் பார்க்க போகலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். வணக்கம் நேரலை சொந்தங்களை, யாரெல்லாம் எங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க. காதல் ஒரு கீதம் கண்டேன் ஓரிடம், போனாள் அவள் போனாள். வணக்கம் வாங்க மக்களே, பாடலாம் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம். வணக்கம் நேரலை சொந்தங்கள், எங்கிருந்து இணைகிறது தெரியப்படுத்துங்க. வணக்கம், யார் எங்கிருந்து முன்னோட்டமாக இன்றைய தினம் இணைந்திருக்கின்றோம். நம்முடைய நேரலையை பார்க்கக்கூடிய நண்பர்கள் சொந்தங்கள் தாராளமாக இணைந்து கொண்டு உங்களோடு உரையாடுவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். எங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க மக்களே. வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய முன்னோட்டமாக நம்முடைய நேரலையில இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். ஸோ இன்றைய தினம் ஒரு முன்னோட்டமாகத்தான் நம்முடைய நேரலையாக இருக்கிறது. பார்க்கலாம் எப்படியா கேட்குதா இல்லைன்னு தெரியல, எல்லாம் பார்க்க முயற்சித்து பார்ப்போம்.
நண்பர்கள் வணக்கம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் யார் எங்கிருந்து இணைந்தீர்களா தெரியப்படுத்துங்க. மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பார்க்கலாம். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண் இருக்கு, வட்டம் விடும் பாட்டு இருக்கு, தொட்ட இடம் அத்தனையும் இன்பம் என்று துன்பம் மழை தாராரீ. ஓ, எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். வணக்கம் மக்களே, வாங்க வணக்கம். யார் எங்கிருக்கிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்க. நம்முடைய நேரலையில இணைந்து கொண்டு சந்தோஷமா நம்முடைய நேரலையை இரவு வேலையை சந்திக்கலாம். இன்று தினம் நம்முடைய நேரலையானது முன்னோட்டமாக வந்திருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. பார்க்கலாம் யாரெல்லாம் எங்கிருந்து இருக்கிறீர்கள் என்று பார்க்க முடிகிறது. வணக்கம் சொந்தங்களே. நம்முடைய நேரலையில் இணைந்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய பாடல்கள் எல்லாம் ஒலிபரப்பு காத்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஒரு பண்பலை போன்ற நம்முடைய நிகழ்ச்சியை சிறப்பாக பயணிக்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால முயற்சிகளை கண்டிப்பாக வாருங்கள், தொடர்ந்து பயணிங்கள். உங்களுக்காக நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். வணக்கம். காலும் சொல்லாம காணும் உலகம் உல்லாச கோலம், இளமை தந்தங்கள் ஊறும், உடலில் ஆனந்தம் ஏறும், என்றும் என்றும் இன்பமயம். வணக்கம் நேரலை சொந்தங்கள், யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் பார்க்கலாம். வணக்கம். எங்கேயும் எப்போதும் சந்தோஷம் சங்கீதம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண் இருக்கு, வட்டம் விடும் பாட்டு இருக்கு, அத்தனையும் முத்தமிடும். ராராரீ ஓ ரனானா, நானா.
கட்டழகு பெண் இருக்கு, வட்டமிடும் பாட்டு இருக்கு, தொட்ட இடம் அத்தனையும் இன்பம் இல்லை துன்பம் இல்லை. ராராரீ ஓ. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். வணக்கம் மக்களே, யார் எங்கிருந்து இணைகிறது திரைப்படம் நம்முடைய நேரலையில் இன்றைய தினம் பாடலோடு பாடலாக காத்துக் கொண்டிருக்கின்றோம். யாரெல்லாம் இங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க மக்களே. வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய நேரலை 15 நிமிடம் மட்டும் தான் இருக்குது. ஒரு முன்னோட்டமாக நம்முடைய நேரலை இணைச்சிருக்கோம். வணக்கம் சொந்தங்களே, யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க. அடுத்தபடியாக ஒரு பாடல் உங்களுக்காக ஒளிபரப்ப காத்துக் கொண்டிருக்கின்றோம். சுந்தரி ஒரு பாடல் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அப்படியாக நம்முடைய நேரலை. இலங்கை பண்பொழி அப்ப நம்முடைய பல்வேறு நேரங்களிலும் இணைந்திருக்கிற ஒரு பொங்கும் பூம்புடல் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த தினம் நம்முடைய நேரலையில் யாரெல்லாம் இணைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்க முடியும். வணக்கம் நேரலை சொந்தங்களே, வணக்கம். என்ன பண்ற பின்னாடி? அப்போ ஜஸ்ட் பாட்டு கேட்குது, மியூசிக்கோட வருதான்னு பாரு, போய் செக் பண்ணி பாரு. நான் பாடுறது மியூசிக்கோட வருதான்னு பாரு. வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அன்போடு வரவேற்போம். யார் இங்கிருந்து இணைந்து தெரியப்படுத்துங்க. இந்த தினம் முன்னோட்டமாக ஒரு வெள்ளோட்டமாக நம்முடைய நேரலையான இணைந்திருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய நேரலை வந்து பண்பலை போன்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்க காத்துக் கொண்டு இருக்கின்றோம். இது வந்து முழுக்க முழுக்க ஹரிசாண்டல் வந்துட்டு இருக்கு. அதனால அது வந்து நம்முடைய பாடலோடு கேட்டுதான் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, யார் இங்கிருந்து இணைகிறது தெரியப்படுத்துங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு லைவ் வந்து பார்க்குறோம் எப்படி இருக்குன்ட்டு. அதனால ஓகே, நம்ம அந்த மியூசிக் கூட கேட்குதா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. பின்புறத்தில் இருக்கக்கூடிய இசை கேட்குதா அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம வந்து பாட முயற்சிக்க போகிறோம். அதெல்லாம் பாடல்களும் தொடர்ந்து வர காத்துக் கொண்டு இருக்கிறது. பார்க்கலாம். நண்பர் உறவுகள், இனிய இரவு வேளையில் இருந்திருப்பது நான் உங்கள் allinallalgates. வணக்கம் சொந்தங்களே.
பாடல் வரிகள் எல்லாம் கேட்குதா அப்படிங்கிற தெரியப்படுத்துங்க. நமக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய இசை உங்களை வந்து சென்றடைகிறதா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் நீங்க பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒருவர் தெரியப்படுத்தினா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். மகிழ்ச்சி, வணக்கம். சொர்க்கம் மதுவிலே சொர்க்கம் அழகிலே மது தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிஜம் நிஜம் இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான் இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான். பாடல் கேக்குதா அப்படிங்கிறது தெரியல. அதனால பின்புலத்துல இருக்க இசை வருதான்னு மட்டும் பாத்துக்கோங்க. மகிழ்ச்சி, வணக்கம். இல்லையா? இந்த பாட்டு கேக்குதா இல்லையாடா? ஏன்டா கேட்கல? காதல் ஒரு கீதம் அதை கண்டேன் ஓரிடம், போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் நூறிடம். காதல் ஒரு கீதம் கண்டேன் ஓரிடம், போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் நூறிடம். குடிக்கிறேன் அணைக்கிறேன் நினைத்ததை மறக்கிறேன். சொர்க்கம் மடுவிலே துக்கம் அழகிலே மது தரும் சுகம் சுகம் இதில் வரும் நிஜம் நிஜம் இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான் இன்பம் இரவுதான். பாட்டு கேக்குதா அப்படிங்கிறது தெரியல. வணக்கம் திவாகரன் அவர்கள் நம்முடைய இருந்திருக்காங்க. வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய பாடலோட பின்புறத்துல இசை கேக்குதா தெரியப்படுத்துங்க. இது வந்து ஒரு வெள்ளோட்டமா பார்த்துட்டு இருக்கோம், புதிய முயற்சியாக செக் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி கேக்குதா, பின்புலத்துல இசை கேக்குதா, பேக்ரவுண்ட் மியூசிக் கேக்குதா அப்படிங்கிறத. மாப்பிள்ள இணைஞ்சிருக்காரு. வணக்கம். அது ஹரிசாண்டல் லைவ்ல போட்டுட்டு இருக்கோம் இன்னைக்கு. அதனால மக்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறது தெரியல. நிறைய நோட்டிபிகேஷன் நிறைய பேருக்கு போகாது, இருந்தாலும் ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் தான் போகும்னு நினைக்கிறேன். வணக்கம். பாலில் பழம் போலே இந்த பாவை கொஞ்சுவாள், பள்ளி வர சொல்லி இந்த தோகை கெஞ்சுவாள். பாலில் பழம் போலே இந்த பாவை கொஞ்சுவாள், பள்ளி வர சொல் இந்த தோகை கொஞ்சுவாள். மறந்துதான் மயங்கவா இதற்கு நான் இணங்கவா.
அருமை, அருமை. பேக்ரவுண்ட் மியூசிக் கேக்குதானே? நல்லது, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இல்ல வெறும் பாடல் மட்டும் தான் வருதா, பின்புறத்துல மியூசிக் சேர்த்து வருதா அப்படிங்கிறதா, இசையும் சேர்த்து வருதா கேட்கறதா? நல்லது, நல்லது, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. திராட்சையில் ரசம் ஊற்றி மனத்தீயை அணைக்கிறேன், செவ்வாய் இதழ் பெண்ணில் என்னை மூழ்கி கழிக்கிறேன், நடந்த நாள் மறக்கவே நடக்கும் நாள் சிறக்கவே, சொர்க்கம் மதுவிலே சொர்க்கம் மலையிலே, மது தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிஜம் நிஜம், இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான், சொர்க்கம் மதுவிலே. நன்றி. ஒரு புதிய முயற்சியாக இந்த தினம் ஹரிசாண்டல் லைவ்ல நம்ம போட்டுட்டு இருக்கோம். கேட்கலையா? அப்படியா? நன்றாக கேட்க பேக்ரவுண்ட் சாங் கேட்கலன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ அதான், அதனால தான் செக் பண்ணிட்டு இருக்கோம் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவேளை ஏன் இங்கேருந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இந்த இதில் இன்க்ளூட் பண்ணணுமா அப்படிங்கிறதும் தெரியல. பார்க்கலாம். இந்த புதிய முயற்சியை செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். சரியா? ஓகே, நல்லது, மகிழ்ச்சி. இன்றைய தினம் நம்முடைய நேரலை முடிவுக்கு கொண்டு வர்றோம். மீண்டும் அடுத்த ஒரு நேரலை சந்திக்கலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி. இரவு வணக்கம் கூறிக்கொண்டு உங்களுடன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் allinallalgates. நன்றி மாப்பிள, நன்றி, நன்றி. மீண்டும் சந்திப்போம், அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி.